Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பாபேல் கோபுரம் கட்டும் முயற்சியை குறித்து பார்க்க போகிறோம். அங்கே எப்படி பாவம் பெருகிறது, அங்கே தேவனுடைய கிருபை எப்படி வெளிப்படுகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். நாம் எல்லாம் பூமி எங்கும் சிதறி போகாதபடிக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்கிறார்கள். இங்கே தான் பிரச்சனை வெளிப்படுது. உள்ளமா என்ன பிரச்சனை? நாம் பூமியின் மீதெங்கும் சிதறண்டு போகாதபடிக்கு. இந்த முயற்சியினுடைய அடிப்படையே என்ன? கர்த்தர் ஒன்று சொல்றாரு, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்றார். 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நோவாவுக்கும் அவனுடைய குடும்பத்தாருக்கும் பூமியை நிரப்ப சொல்லி, எங்கும் போய் பரவி பூமியை நிரப்ப சொல்லி சொன்னால், இவங்க வந்து இங்கே செட்டில் ஆனது மட்டும் இல்லை, இங்கேயே இருந்துடணும், செதற விடாமல் பார்க்கணும், மற்ற எங்கேயும் போயிடாதபடிக்கு பார்க்கணும், எல்லா ஜனத்தையும் ஒரு கூட்ட ஜனமாக ஒரே இடத்துல வைத்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பெரிய முயற்சியில் இறங்குறாங்க. இந்த முயற்சி எடுக்கும்போது மூன்று காரியங்கள் அவருடைய மனதில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, ஒரு நகரத்தை உண்டாக்குவோம் என்கிற ஒரு விஷன் ஃபார் the city. ஒரு நகரத்துக்காக ஒரு பெரிய தரிசனம் அவர்களுக்கு. ஒரு அற்புதமான நகரத்தை உண்டாக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இந்த நகரத்தை உண்டாக்குவோம் என்று அந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா, பின்னால் பாபிலோன் பெருசாக வளர்ந்து பெரிய சாம்ராஜ்யமாகி நேபுகாத்நேச்சார்ங்கிற ஒரு ராஜா ஆண்டான். அந்த ராஜா செய்த காரியங்களை, அவனுடைய புத்தியையும் அவனுடைய எண்ணங்களையும் அவனுடைய செயல்பாடுகளையும் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் எங்கேருந்து வந்தது, இவர்கள் என்ன புத்தியோட வேலை செய்கிறாங்க, இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது புரியும். ஏன்னா இதுதான் அதுக்கு வேறு. நேபுகாத்நேச்சாருடைய வேறு இங்கே இருக்குது, இங்கேருந்து வந்தவன் தான் அவன். ரெண்டாவது பேர் பிரஸ்தாபம் ஏற்பட வேணும் அவர்களுக்கு. அதை விரும்புகிறார்கள். தங்களுடைய பேர், கடவுள் யார், அவருக்கு மகிமையை செலுத்துவோம், அவர் தான் எனக்கு உயிர் மூச்சை கொடுத்துருக்கிறார், திறமையை கொடுத்துருக்கிறார், இல்லை கோபுரம் கட்ட முடியும், நகரத்தை கூட கட்ட முடியும், பெரிய ராஜாவா பெரிய சாம்ராஜ்யத்தை கூட உண்டாக்க முடியும். ஏன்னா மனுஷனுக்கு அந்த திறமையெல்லாம் கர்த்தர் தர்றார், அறிவெல்லாம் கர்த்தர் தர்றார், ஆற்றல்லாம் கர்த்தர் தர்றார். ஆனால் அதன் மூலமாக அதற்குரிய மகிமையை யாருக்கு செலுத்த வேணும்? தேவனுக்கு செலுத்த வேணும். அறிவுள்ள மனுஷனாக தான் அதை செய்வான். இவர்களுக்கு அறிவே இல்லாமல் போச்சு பாருங்க. தங்களுக்கு ஒரு பேரை ஏற்படுத்த வேணும், அது ஒரு பெரிய பாவம். பெருமை பெரிய பாவம். தங்களுக்கு ஒரு பேரை ஏற்படுத்த வேணுங்கிறது ஒரு பாவம்.
பேரை ஏற்படுத்தணும்னு ரொம்ப விரும்பி கேட்டாங்க பாருங்கள். கடைசியில் இந்த கோபுரம் கட்டுற முயற்சியை கர்த்தரும் தடுத்து நிறுத்துறார் இல்லையா? நிறுத்தி முடிச்சுட்டு அவருடைய பாஷையெல்லாம் தாறுமாறாக்குனதுனால இந்த ப்ராஜெக்டை கைவிட வேண்டியதாக போச்சு. அப்புறம் பாஷையை தாறுமாறாக்கினபடியால் அதற்கு பேர் பாபேல் எனப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார் என்று. பேர் பாபேலாம். எதுக்கு ஏன் பாபேல் என்று பெயர்? பாபேல்னா அர்த்தம் என்னன்னா கன்ஃபியூஷன். கன்ஃபியூஷன் தான் பாபேல். பேர் கேட்டாங்க, ரொம்ப பெரிய பேர் உண்டாகணும், நல்ல பெரிய பேர் கிடச்சிருக்கு பாருங்க. தாறுமாறாக்கப்பட்ட ஒரு ஜனம், அப்படிப்பட்ட ஒரு பேர் அவர்களுக்கு கிடைத்தது. தங்களுக்கு பேரையும் பெருமையும் தேடினவர்களுக்கு. இப்படி பட்டணத்துக்கான ஒரு ஆசை அவங்களுக்கு இருந்தது, பட்டணத்தை கட்டணும்னு, தங்களுக்கு பேரை ஏற்படுத்திக்கணும், எல்லாம் தங்களை அடிப்படையாக வச்சு தான், தங்களுடைய பெருமைக்காக தான். மூணாவது, ஒரு புதிய மதத்தை உண்டாக்க வேணும். இது ஏன் மதத்தை உண்டாக்க வேணும் என்று நாம் சொல்கிறோம்? இதில் அப்படி இல்லையேன்னு கேட்கலாம் நீங்கள். அந்த மாதிரி ஒன்றும் இங்கே ஒன்றும் இண்டிகேஷன் இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்கலாம். ஏன் சொல்கிறோன்னு சொல்கிறேன். இதில் முக்கியமான காரியம் என்னென்னா, கர்த்தர் அவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். என்ன? பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்னு கேட்டார். அது மீறி தான் ஒரே இடத்துல தங்கலான்னு இவங்க இது பண்ணுறாங்க. அந்த ஜனங்களுக்கு கடவுளுடைய கட்டளையை மீறி, கடவுள் சொன்னதை மீறி ஒரே இடத்துல தங்கி ஒரு கோபுரத்தை கட்டலாம், பட்டணத்தை கட்டலாம்னு தங்கி இருக்கிறாங்க. அந்த ஜனங்களுக்கு இப்போ மோட்டிவேட் பண்ணணும்னா, ஒரு நகரத்தை கட்ட கோபுரத்தை கட்டினா அவங்க மோட்டிவேட் பண்ணி வாங்க இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்க என்ன யோசிச்சுட்டு இருப்பாங்க? கடவுள் நம்மளை போக சொன்னார், பூமியை நிரப்ப சொன்னார், இவன் இங்கே வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கானேன்னு யோசிப்பாங்க. அப்போ ஒரு மோட்டிவேஷன் அவர்களுக்கு எப்படி உண்டாக்குகிறது? ஒன்றும் பயப்படாதப்பா, கடவுள் சொன்னதை செய்யலையேன்னு நினைக்காத, நம்மளும் கடவுளுக்காக தான் செய்கிறோம். நம்ம ஒரு பெரிய கோயிலை கட்ட போகிறோம், நம்ம போய் அங்கே வணங்க போகிறோமாக்கும், கடவுளுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறது, பெரிய கோபுரத்தை ஏன் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு மோட்டிவேஷனை, ஒரு ஸ்பிரிச்சுவல் மோட்டிவேஷனை, ஒரு ரிலீஜியஸ் மோட்டிவேஷனை உண்டாக்குறதுக்காக தான் இதை பயன்படுத்தினார்கள். இந்த கோபுரமே அதை குறித்தது தான் என்கிறார்கள். இந்த கோபுரத்தில் என்ன பிரச்சனை? ஹைட்டு பிரச்சனை இல்லையா? ஹைட்டை பார்த்து கடவுள் பயந்துட்டாரா, எங்கே வானத்துக்கு ஏறி வந்துட போகிறான்னு? இவன் முதலாவது வானத்துக்கு இந்த கோபுரம் கட்டியே படிக்கட்டு வச்சு ஏறிட முடியும்னு நினச்சான்னா அவனை மாதிரி ஒரு பெரிய முட்டாள் இருக்க முடியாது. கண்டிப்பாக அப்படி எண்ணி இருக்க மாட்டாங்க. அதனால் ஹைட்டு பிரச்சனை இல்லை. மார்ட்டின் லூத்தர் அதை பற்றி சொல்கிறார் பாருங்க. The words reaches to the heavens, இங்கிலீஷில் எப்படி வருது இல்லையா? வானளாவிய, வானத்தை எட்டுகிற அளவுக்கு உள்ள ஒரு கோபுரம்னு. Should not be applied to the height alone, but rather should be seen as denoting that this was to be a place of worship. அதை வெறும் உயரம் என்று அந்த விதத்தில் பார்க்கக்கூடாது. உயரமான ஒரு கோபுரம் என்று, வானத்தை எட்டுகிற கோபுரம் என்று அப்படி பார்க்கக்கூடாது. அதல்ல இங்கே கருத்து.
அது ஒரு ஆராதிக்கிற ஒரு இடம், ஒரு கோயில் மாதிரி, ஒரு ஆராதிக்கிற ஒரு இடம் மாதிரி அதை எண்ணி பார்க்க வேண்டும். அப்படிதான் அதை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு மார்ட்டின் லூத்தர் அவர் சொல்கிறார். பல்வேறு வேத வல்லுநர்கள் அப்படி தான் சொல்கிறாங்க. கடவுள் ஒரு கட்டளையை கொடுத்துட்டார், போய் பூமியை நிரப்புங்கன்னா அதை மறக்கடிக்கிறதுக்கு நம்ம கடவுள் சொன்னது தான் செஞ்சிட்ருக்கிறோம், இங்கே செய்யலாம், அதை கடவுளுக்காக தான் செய்கிறோம்னு அப்படி ஒரு மோட்டிவேஷன் உண்டாக்குறதுக்கு அப்படி பண்ணாங்க அப்படின்னு போதிக்கிறார்கள். அப்போ அந்த டவரினுடைய அர்த்தம் என்ன? அந்த கோபுரத்தினுடைய அர்த்தம் என்ன? அதாவது அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஒரு குறிக்கோள் அங்கே இருக்கிறது அந்த கோபுரத்தில். இந்த கோபுரம் லேசான கோபுரம் இல்லை. அதனால தான் இந்த கோபுரம் கட்டுறதையே நிறுத்த வேண்டியதாக போயிடுச்சு, இந்த நகரத்தை கட்டுறதை நிறுத்த வேண்டியதாக போயிடுச்சு. ஏன்னா அந்த கோபுரத்தில் மத சம்பந்தப்பட்ட ஒரு காரியத்தை அங்கே கண்டு தான் அதை தடுத்து நிறுத்த வேண்டியதாக போயிடுச்சுன்றாங்க. வேத வல்லுநர்லாம் சொல்கிறாங்க, எல்லா மனிதன் உண்டாக்குன மதங்களும் பார்த்திங்கன்னா பாபிலோன்லேருந்து தான் கிளம்புது. பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆரிஜின் எங்கே முதல்ல மனுஷன் உண்டாக்குன மதம் கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா பாபிலோனில் தான் கிளம்புது. ரோமர்கள் நிருபம் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அதாவது எப்படி மனிதன் உண்டாக்குன மார்க்கங்கள் எப்படி உருவானதுன்றதை பற்றி சொல்கிறார், எப்படி உருவாகுதுன்றதை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, அதாவது தேவனை மக்கள் அறிந்திருந்தார்களாம், அறிந்திருந்தும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லையாம். 21ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது. அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். எப்படி இது வந்தது? மனிதன் உண்டாக்குன மதம் எப்படி வந்ததுன்றாரு. சொல்றாரு, தேவனை அறிந்திருந்தும் தேவனை மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து. அதான் அங்கே நடக்குது. 11ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் என்ன நடக்குது? தேவனை அறிந்திருக்கிறார்கள், அவங்களுக்கு கதை தெரியும், நோவாவுடைய பிள்ளைகளுக்கு தெரியும் எப்படி வந்தோன்னு, எப்படி கர்த்தர் இந்த குடும்பத்தை காப்பாற்றினார், எப்படி கொண்டு வந்தாருன்னு தெரியும், எல்லாம் தெரியும் பாருங்க. ஆனால் தேவன் என்று மகிமைப்படுத்தவில்லை. தாங்கள் அறிந்திருந்த தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்தவில்லை, ஸ்தோத்திரிக்கவும் இல்லை. தங்கள் சிந்தனைகளினாலே வீணர்களானார்கள். தாங்க பெரிய ஆட்கள், தங்களுக்கு பலன் இருக்குது, தங்களுக்கு தாளந்து இருக்குது, தாங்க எல்லாரையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும், தங்களுக்கு அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லி எண்ணி தங்களை பெருமையாய் மேட்டிமையாய் எண்ணி பெருமைப்பட்டு கொண்டு உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது. கடவுள் அறிந்திருந்தார்கள், அறியாமல் இல்லை பாருங்க. நோவா சொல்லியிருக்க மாட்டாரா? அந்த வம்சத்துக்கு போதிச்சு காமிச்சிருக்க மாட்டாரா?
ஆனால் உணர்வு இல்லாதவர்களாயிட்டாங்க. அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். மனுஷன் உண்டாக்குறான் மார்க்கத்தை, மதத்தை உண்டு பண்ணுகிறான். ஏன்னா மெய்யான தேவனுடைய அந்த காரியங்களை அவன் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவருக்கு கீழ்ப்படிஞ்சு, அவருக்கு மரியாதை சொல்லி, அவரை வணங்கி, அவரை ஸ்தோத்தரித்து, அவரை ஆராதித்து அவன் வாழ விரும்பவில்லை. தன் இஷ்டத்தின்படி வாழ விரும்புகிறான். தன்னுடைய மேட்டிமை, தன்னுடைய பெருமையினாலே வாழ வேண்டும் என்று நினைக்கிறான். தன்னை பெரியவன் என்று எண்ணிக்கொண்டு அவர் என்ன சொல்றது, நான் என்ன செய்கிறது, கடவுள்லாம் என் தேவைக்கு பயன்படணும், நான் பயன்படுத்திக்கணும், அதுக்கு தான் கடவுள் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நினைக்கிறவன். ஆகவே மெய்யான கடவுளை அப்படி பண்ண முடியாது பாருங்க. அவர் சொல்கிறது தான் நம்ம கேட்கணும், இவன் சொல்கிறத கேட்குற மாதிரி ஒரு கடவுளை உண்டாக்குகிறான். இப்படிதான் மதங்கள் உண்டானது என்கிறார்கள். அதுக்கெல்லாம் பாபிலோன் தான் காரணமாக இருந்ததுன்றாங்க. வெளிப்படுத்தல் 17:5 வாசித்து பார்த்தீங்கன்னா, பாபிலோன் தான் இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் தாயாக இருந்தது, மனிதன் உண்டாக்கிற மதங்களுக்கெல்லாம் தாயாக இருந்தது என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கு. வார்த்தை கொஞ்சம் வித்தியாசமாக வரும் அங்கே, ஆனால் அப்படி தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த கோபுரம் அதை குறித்தது. நீங்கள் நினைக்கிறீங்களா உண்மையாகவே அன்றைக்கு இருந்த மனிதர்கள் அந்த காலத்தில் கூட ஒரு முட்டாள் கூட யோசித்திருக்க மாட்டான், கோபுரம் கட்டியே மேலே வானத்தை எட்டி போயிடலாம், கடவுள்கிட்ட போய் சேர்ந்துடலாம்னு யோசித்திருக்க மாட்டான் கண்டிப்பாக. அப்படியே ஒரு வேளை யோசிச்சிருந்தான்னா கூட, அவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்தான்னா கூட, அவங்க ஆரம்பித்த இடத்துலேருந்து கட்ட ஆரம்பிச்சிருக்க மாட்டான். ஏன் பெரிய உச்சி மலை உச்சிக்கு போயிட்டு அங்கேருந்து கட்ட ஆரம்பிச்சிருப்பான். ஏன்னா கொஞ்சம் ஹைட் அட்வான்டேஜ், முதல்ல ஸ்டார்டிங்கே கொஞ்சம் உயரத்தில் துவங்கலாம் இல்லையா, அப்படி ஆரம்பிச்சிருப்பான். ஆகவே இது வெறும் உயரத்தை பற்றியதல்ல, இது எதை பற்றியது என்கிறார்கள். அந்த கோபுரத்தின் சிகரம், உச்சி, அதை ஒரு ஆராதனை ஸ்தலமாக அதை ஏற்படுத்த அவர்கள் எத்தனித்திருந்தார்கள். அதுக்கான முயற்சியில் இறங்கியிருந்தார்கள். அதை மோட்டிவேஷனாக ஜனங்களுக்கு சொல்லி அந்த ஜனங்களை வேலை செய்ய வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் தேவை. இல்லைன்னா கடவுள் அதை சொன்னார், நீ என்ன எதை செய்ய சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதனால் இல்லை இல்லை, கடவுளுக்காக தான் செய்கிறோம், நம்ம என்ன கோயில் தானே கட்டிருக்கிறோம், நம்ம மேலே போய் அதை ஆராதிக்க தானே போகிறோம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனை உண்டு பண்ணுகிறார்கள். பெரிய ஒரு ஆவிக்குரிய முயற்சி இதுங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி ஜனங்களை வேலை செய்ய வச்சு அதில் ஈடுபடுத்துகிறார்கள். கர்த்தர் அங்கேருந்து இறங்கி வந்துட்டார். ஏன்னா இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியல கர்த்தரால். ஏன்னா கர்த்தர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக செய்கிறாங்க, பெருமையில் செய்கிறாங்க, தங்க பேருக்காக செய்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு புதிய மனுஷன் ஏற்படுத்துகிற ஒரு மதத்தை உண்டாக்குகிறாள். ரொம்ப சீரியஸான ஒரு மிஸ்டேக். மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் 5ஆம் வசனம் கோபுரத்தையும் பார்க்கிறது கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள், அவர் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றவர் அறியாதபடி அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். இங்கே இன்னொரு வாருங்கள் அப்படிங்கிற ஒரு பதத்தை பார்க்கிறோம். இங்கே தேவன், திருத்துவ தேவன் அங்கே அவர்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றவர் அறியாதபடிக்கு பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார் அப்படின்னு இருக்குது. இங்கிலீஷில் வாசித்து பார்த்தீங்கன்னா கம் let us கோ அப்படின்னு வருது. வாருங்கள் போவோம் என்று சொல்லி தேவன் சொன்னதாக. தேவன் அங்கேருந்து வந்து இறங்கி வந்து பார்க்க வேண்டியதில்லை, இருந்தாலும் நமக்கு புரிகிற விதத்தில் இங்கே எழுதியிருக்காங்க. அவர் வந்து பார்த்தாராம், இறங்கி பார்த்து அவருடைய பாஷையெல்லாம் தாறுமாறாக்கினார். அப்பொழுது அவர்கள் அந்த நகரம் கட்டுவதை விட்டு விட்டார்கள். கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். முதல்ல அதை தானே சொன்னார். இப்போ பூமியை நிரப்பி எல்லா இடத்துலையும் போய் செட்டில் ஆகுன்னாரு. போய் எல்லாரும் அங்கே பரவி வாழுங்க வளருங்கன்னு சொன்னார். இப்போ எல்லா இடத்துக்கும் சிதறடிக்கிறார் அவர்களை. எல்லா இடத்துக்கும் பரவி போகிறாங்க. இப்போ பாஷை மாறி போச்சு. திடீர்னு அவர்களுக்குள்ளே பேசுகிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் விளங்க மாட்டேங்குது. பேச்சு பிரச்சனையாயிடுச்சு, அர்த்தம் புரிய மாட்டேங்குது. அவருடைய மூளையில் அவருடைய வாயில் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு. வேறு மாதிரி பேச்சாக இருக்குது, விளங்க மாட்டேங்குது, பாஷை வேறையாக இருக்குது, ஒன்று சேர்ந்து வேலை செய்ய முடியல. ஒரே பாஷையாக ஒரே விதமான பேச்சு இருந்தபடினால எல்லாரையும் ஒன்று கூட்ட முடிஞ்சது, எல்லாம் செய்ய முடிஞ்சுது. ஆனால் அங்கே தான் பிரச்சனை இருக்குது. 6ஆம் அதிகாரத்தில் நேர்ந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு ஆபத்து நேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் அவர்களை இங்கே பூமி எங்கும் அவர்களை சிதறி போக பண்ணுகிறார். எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஈஸியாக வந்து இந்த பிசாசினுடைய கொள்கைகளை கடைபிடித்து மறுபடியும் கெட்டு போய் மறுபடியும் 6ஆம் அதிகாரத்தில் 7ஆம் அதிகாரத்தில் இருந்த நிலைமை வந்துடாதபடிக்கு மறுபடியும் உலகத்தை அழிக்க வேணும், மனு வர்க்கத்தை அழிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வராதபடிக்கு பாதுகாக்கிறார் பாருங்க. அப்போ வந்து நோவான்கிற ஒரு மனுஷனை மட்டும் பாதுகாத்தார். ஏன்? கர்த்தர் ஆதியாகமம் 3:15 வாக்கு பண்ணிட்டார், ஒரு ரட்சகர் அனுப்ப போகிறேன்னு. வாக்கு பண்ணதுனால அதை செய்ய வேணும். அவர் ரட்சகர். பிசாசு பாவத்தை கொண்டு வந்து உலகத்தை கெடுத்தான், எல்லாத்தையும் கெடுத்தான், மனுஷனை கெடுத்தான், பூமியை கெடுத்தான், எல்லாத்தையும் கெடுத்தான். கர்த்தர் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. எல்லாத்தையும் மீட்க வேண்டும், எல்லாத்தையும் பழைய நிலைக்கு கொண்டு வரணும், அதை விட மகிமையாக எல்லாத்தையும் வைக்கணும். ஏன்னா அவர் சர்வ வல்லவர், செய்வார்.
ஆனால் மனுவர்க்கம் முழுவதும் அழிஞ்சு போச்சுன்னா செய்ய முடியாது. அதை ஒரு ஸ்திரீயின் வித்து ஒருவர் வர வேண்டும். ஒரு ஸ்திரீயின் வயிற்றில் பிறந்தவராக ஒருத்தர் வந்து ஒரு மனுஷனாய் பிறந்து இரட்சகராய் அவர் காரியங்களை நடப்பிக்க வேணும். எல்லாரும் பாவம் செஞ்சு கெட்டு போய் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு வருவது முடியாமற் போய்விடுகிறது. ஆகவே தான் கர்த்தர் பாதுகாக்கிறார் பாருங்க. இது கர்த்தருடைய கிருபை. இந்த சிதறி போக பண்ணுறதை பார்த்துட்டு ஐயோ என்ன கடவுள் எப்படி பண்ணிட்டாரு, பாஷையை தாறுமாறு ஆக்கிட்டாரு, சிதறி போக பண்ணிட்டாரு அப்படின்றாங்க. நான் சொல்லுறேன், கர்த்தருடைய கிருபை, கிருபை வெளிப்படுது. இப்படி போக பண்ணி இன்னும் கொஞ்சம் டைமை கடத்துறார் கர்த்தர். ஏன்னா ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷனை கொண்டு வர வேணும். அந்த மனுஷன் மூலமாக ஒரு தேசத்தை உண்டாக்க வேணும். அந்த தேசத்துக்கு தனி சட்டங்கள், தனி பழக்க வழக்கங்கள். மற்ற தேசங்களெல்லாம் அவர்கள் பிரிந்திருந்து தனியாக தேவனுடைய பிள்ளைகளாக அவர்கள் விளங்க வேண்டும். அப்ப பூமி எங்கும் திரும்பவும் பாவத்தினால் நிறைஞ்சு எல்லாருமே கெட்டு போய் பூமியே அழிக்க வேணும் நிலைமை வராது. அந்த ஒரு சந்ததியின் மூலமாக, அந்த ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷன் மூலமாக உண்டாகிற தேசத்தின் மூலமாக இயேசு என்கிற இரட்சகர் வந்து பிறக்க வேண்டும். அவர் வந்து பிறந்துட்டார். பிறந்து 2000 வருஷத்துக்கு முன்னால் சிலுவையில் மரித்து நம்முடைய பாவத்திற்கு நிவாரணமாக தம்முடைய ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து பாவத்துக்கு நிவாரணத்தை ஏற்படுத்தி ரட்சிப்பை ஏற்படுத்தி விட்டார். இன்றைக்கு அவருடைய நாமத்திலே பாவ மன்னிப்பு எங்கும் பிரசங்கிக்கப்படுகிறது. அப்போ அது தேவனுடைய கிருபையின் வெளிப்பாடு பாருங்க. சிதறடிச்சது, பாஷையை தாறுமாறாக்குனது, இதெல்லாம் எதுக்காக? எல்லாருமே ஒட்டு மொத்தமாக சீக்கிரமாக கெட்டு போய் அழிஞ்சு போகாதபடி. ஏன்னா இந்த பாவம் வந்து பெருகிறதுக்கு இந்த ஒரு பாஷை ஒரு பேச்சு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அது பரவுறதுக்கு. அதனால் செதறடித்து அனுப்பிச்சு இன்னும் கொஞ்சம் டைமை உண்டாக்கி அதன் மூலமாக ஆபிரகாமை கொண்டு வந்து, ஆபிரகாம் மூலமாக ஒரு சந்ததியை கொண்டு வந்து, தேசத்தை கொண்டு வந்து, ரட்சகரை கொண்டு வந்து, ரட்சிப்பை உண்டாக்கி இன்றைக்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டார் பாருங்க. இன்னும் சிலது செய்ய வேண்டியது இருக்குது. இன்னும் இயேசு வரப்போகிறார். அவர் தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கப் போகிறார். புதிய வானம் புதிய பூமி என்று உண்டாகப் போகிறது. அப்பொழுது மனுஷன் இழந்து போன எல்லாவற்றையும் அவன் திரும்ப பெறப்போகிறான். பாவத்தின் நிமித்தமாக அவன் இழந்து போன மகிமை அனைத்தையும் அவன் திரும்ப பெறப்போகிறான். சாகாமை கூட அவனுக்கு கொடுக்கப்பட போகிறது. அது மட்டுமல்ல, மகிமை அடைய போகிறான் அவன். தான் சொன்னேன், வெறும் ரிப்பேர் பண்ணி ரெமடி பண்ணுறது இல்லை, வெறும் இழந்து போனதை திருப்பி தர்றது இல்லை, முன்ன இருந்ததை விட இன்னும் அழகாக. ஆதாம் பாருங்க, அன்னைக்கு உண்டாக்குனாரு, தோட்டத்தில் வச்சாரு. அவன் அப்படியே கர்த்தருடைய பேச்சை கேட்டு அப்படியே போயிட்டு இருந்தான்னா மகிமை அடைந்திருப்பான். போயிருந்தான்னா அந்த அவன் அடையாத மகிமையை, அடைய இருந்த மகிமையை, அடைய வேண்டிய மகிமையை மனுக்குலம் அடையாமற் போயிட்டேனா பாவத்தின் மூலமாக அந்த மகிமையை நமக்கு தரப்போகிறார். நம்மை அதற்காக நியமித்திருக்கிறார். அதற்கான ஏற்பாட்டெல்லாம் செய்து வைத்திருக்கிறார். இதுதான் கிருபை. பாவம் பெருகிற இடத்துல கிருபை மிகவும் அதிகமாய் பெருகிறது.
கர்த்தரை வந்து இன்டர்வீன் பண்ணி கர்த்தர் ஏதோ பெரிய தண்டனையை கொடுத்துட்டாருன்னு மக்கள் நினைக்கிறாங்க. பெரிய ஒரு தாறுமாற எல்லாத்தையும் ஆக்கி பாஷையை மாற்றி விட்டு குழப்பத்தை உண்டாக்கி கடவுள் என்னமோ பண்ணிட்டாராக்கும். கிடையாது, கடவுள் கிருபையாய் செயல்படுகிறார். அதுதான் அந்த வசனங்களின் அர்த்தம். ஸோ முதல்ல இவங்க வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் வர வச்சு கடவுளுக்கு எதிராக ஒரு பெரிய முயற்சியில் இறங்குறாங்க. கர்த்தர் பரலோகத்திலேருந்து இறங்கி வந்து அவரும் வாருங்கள் போய் பாஷையை தாறுமாறாக்குவோன்னு சொல்லி வந்து தாறுமாறாக்கி இவர்களை எங்கும் சிதறி போக பண்ணார். இந்த கோபுரம் கட்டுற வேலை தடைப்பட்டு போயிற்று. வேதத்தில் இன்னொரு வாரங்கள் குறித்து வாசிக்கிறோம். வாசித்திருக்கீங்களா? நீங்கள் வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். மூன்றாவது ஒரு வாருங்கள். ஏசாயா 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் பாருங்கள். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாருங்கள் அப்படிங்கிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். வாங்க, உங்கள் பாவ பிரச்சனையை சரிப்படுத்தலான்றார். பாவம் உங்களுக்கும் தேவனுக்கும் இடையே இருக்குதா? வாங்க, அதை சரி பண்ணலாம், கடவுள் அதை பண்ணுவார், வாங்க அப்படிங்கிறாரு. இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது சொல்கிறாரு, இன்னொரு வாருங்கள், அது வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார். வாருங்கள் என்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் என்கிட்ட வாருங்க. இன்றைக்கி உலகத்தில் எவ்வளோ பேர் வருத்தப்பட்டு பாரம் சுமந்துட்டு இருக்காங்க தெரியுமா? பாவ பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாவம் உள்ளே புகுந்துருச்சு வாழ்க்கைக்குள்ளே. கெட்ட எண்ணங்கள் உண்டாயிடுச்சு, யோசனைகள் உண்டாயிடுச்சு, பழக்க வழக்கங்கள் உண்டாயிடுத்து, பல்வேறு கெடுக்கிற பழக்க வழக்கங்கள், குடும்பத்தை நாசமாக்குற பழக்க வழக்கங்கள், பொருளாதாரத்தை அழிக்கிற பழக்க வழக்கங்கள், புத்தியை கெடுக்கிற பழக்க வழக்கங்கள், தொழிலை கெடுக்கிற பழக்க வழக்கங்கள், உடலை கெடுக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாம் உண்டாகி மனுஷனை அழித்து கொண்டு அவனை கெடுத்து கொண்டிருக்கிறது. என்ன பண்ணுறதுன்னு ஜனங்க தவிக்கிறாங்க. இதுலேருந்து விடுதலை ஆக முடியாதா? இந்த பாவம்ங்கிற பொல்லாத சக்திகிட்ட சிக்கிட்டு இருக்கிறேனே, இதுலேருந்து விடுதலை ஆக பார்க்குற முடியலையே, இதுக்கு அடிமை ஆயிட்டேனே, இந்த பாவத்துக்கு அடிமை ஆயிட்டேனே, பல்வேறு பழக்க வழக்கங்களுக்கு அடிமை ஆயிட்டேனே, பல்வேறு விதத்தில் இந்த பாவம் என்கிற வல்லமை நீங்கள் சொல்கிற இது எனக்கு புரியுதியான்றாங்க நிறைய பேர். எனக்கு புரியுது, ஆமாம், அந்த பாவம் என்கிற பொல்லாத சக்தி எனக்குள்ள ஒரு அந்நிய சக்தி புகுந்து இப்படி என்னை அழித்து கொண்டிருக்கிறதை நான் உணர்கிறேன், அதிலிருந்து விடுதலையாக விரும்புகிறேன், முயற்சிக்கிறேன், ஆனால் முடியவில்லைங்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், அதுக்கு ஒரே வழி இருக்குது. என்ன?
இயேசுதான் அதற்கு வழி. அவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரயாசப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க இதுலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு. அங்கங்கே ஓடுறாங்க, அலையிறாங்க, தேடுறாங்க. தேடாத இடம் கிடையாது, செய்யாத காரியம் கிடையாது. அந்த பிரயாசத்தெல்லாம் விடுங்க, அந்த முயற்சியெல்லாம் நிறுத்துங்க. ஏனென்றால் எல்லாத்தையும் செய்து முடித்துட்டார். உங்களுக்காக வானத்திலிருந்து இறங்கி வந்து, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து மனுஷனாய் பிறந்து இந்த பூமியில வாழ்ந்து சிலுவையிலே பலியாகி ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து நம்முடைய பாவ சாபங்களை எல்லாம் போக்கி நமக்கு மீட்பை ஏற்படுத்தி இருக்கிறார். அதனால் நீங்கள் எதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? உங்கள் பாவத்துக்கு பரிகாரமாக அதை செய்யணும், இதை பண்ணணும், இந்த பரிகாரம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் ஏன் தேடுறீங்க? அவர் பரிகாரமெல்லாம் பண்ணிட்டாரு. இந்த முயற்சியிலிருந்து விடுபடுங்கள். இந்த கடும் முயற்சியிலிருந்து விடுபட்டு நிம்மதி அடையுங்கள், இளைப்பாறுதலை பெறுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்றார். இந்த பாவத்தின் வல்லமையை முறிக்கிறதுக்கு அவரால் முடியும். வாழ்க்கையிலிருந்து அதை முறிப்பார். எப்படி முறிக்கிறாரு? அவரை விசுவாசியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய உள்ளத்தில் வாரும், என்னை இன்றைக்கு மீட்டு கொள்ளும், என்னை ரட்சியும், இந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து, இந்த பிசாசின் கொடூரமான வல்லமையிலிருந்து என்னை விடுதலை ஆக்கும், எனக்கு புது வாழ்வை தாரும், நீர் என் ஆண்டவராயிரும், என்னை ஆட்கொள்ளும், என்னை நடத்தும். இனி ஒருபோதும் நான் இந்த பாவத்துக்கு அடிமையாயிராதபடி என்னை மீட்டு கொள்ளுங்க தாவே, என்னை விடுவியும், எனக்கு உதவி செய்யும், என்னை புது மனுஷனாக்கும், ஒரு புதிய வாழ்க்கை எனக்கு தாரும், புதிய எதிர்காலத்தை எனக்கு உண்டாக்கி தாரும். நீங்கள் கேட்டா அவர் ஏற்கனவே ரெடியாக நின்றுட்டு இருக்கிறாரு. உங்களுக்காக தான் எல்லாத்தையும் ஏற்படுத்தி, உங்களுக்காக உங்களை மனசில் வச்சு தான் திட்டமிட்டு இவ்வளவும் பண்ணுறாரு அவர். மனுக்குலம் தான் அவருடைய மனசில் இருக்குது. கடவுள் அறியாத மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிற திரள் திரளான ஜனங்களை பார்த்து மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் மனதுருகிறார். கடவுள் யார் என்று அறியாத ஜனங்களை பார்த்து மனதுருகிறார். அவருடைய தேடுதலை பார்த்து மனதுருகிறார். வழி தெரியாமல் போகிற ஒரு மந்தையைப் போல அவர்கள் இருக்கிறார்கள் என்று மனதுருகிறார். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்கள் என்று மனம் துருகிறார். ஆகவே தான் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். இப்படிப்பட்ட சுவிசேஷத்தை நீங்கள் கேட்கும்படியாய் செய்கிறார். உங்களுடைய உள்ளத்தை திறவுங்கள், அவருக்கு இடம் கொடுங்கள், அவரை அனுமதியுங்கள். பாவம் பெருகிற இடத்துல கிருபை மிகவும் அதிகமாய் பெருகும் என்று எழுதியிருக்கிறது. அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? பாவம் கெடுத்துச்சு இல்லையா, அதை காட்டிலும் மிகவும் வல்லமையாக இந்த கிருபை வேலை செய்து கெடுத்ததையெல்லாம் சீராக்கும். சீராக்குறது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும், சிங்காரமாக்கும், மேன்மையானதாக்கும், ஆசீர்வாதமானதாக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது.